சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
வணக்கம் நண்பர்களே, நமது சேனல்ல தொடர்ந்து பல சுவாரஸ்யமான செய்தியை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான செய்தியை பத்தி பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு அப்பா என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி தராரு. அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவி இறந்து போன பிறகு அந்த ஊர்ல ஒண்டி கட்டையா வாழ்ந்துட்டு வராரு. இதை பார்த்த அந்த பெண், அதாவது அந்த அப்பாவோட மகள் என்ன பண்றாருன்னா, அப்பா நீங்க தான் இப்ப தனியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அம்மா தான் இறந்து போயிட்டாங்க, ஏன் இங்கிருந்து கஷ்டப்படுறீங்க, எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நான் உனக்கு காலம் முழுக்க கஞ்சி ஊத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. மகள் இப்படி சொல்லும் பொழுது எந்த அப்பாவும் சரிம்மா நான் இங்க தனி கட்டையா இருந்து என்ன பண்ண போறேன், உன் கூட வந்து கடைசி காலத்தை ஓட்டிடுறேன்னு சொல்லி எல்லா அப்பாவும் போக முற்படுவாங்க. ஆனா இந்த அப்பா சொன்ன வார்த்தை கேட்டு அந்த மகள் ஆடி போயிட்டாங்க. இந்த அப்பா எடுத்த முடிவை பார்த்து அந்த பெண் மனசளவுல நொந்து போகலைங்க, மாறாக தன்னுடைய அப்பாவை பத்தி ரொம்ப பெருமைப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் இந்த வீடியோல போட்டிருக்கோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்பா கிளம்புங்கப்பா, நம்ம போகலாம் என்று உரிமையோடு தன் தந்தையை அழைத்தாள் கமலி. கமலியின் தந்தை வேலு தன் மனைவியின் பதினாறாம் நாள் காரியம் முடிந்து கவலை அப்பிய முகத்தை துடைத்தவாறு அமர்ந்திருந்தார். கமலியின் குரல் கேட்டு நிமிர்ந்தவர், எங்கம்மா கூப்பிடுற என்று சொன்னார். இது என்னப்பா கேள்வி, நீங்க என்ன ஏழு எட்டா பெத்து வச்சிருக்கீங்க, நான் ஒருத்தி தானே இருக்கேன், இனிமே நீங்க இங்கிருந்து தனியா கஷ்டப்பட வேண்டாம், என் கூட வந்திருப்பா என்று மீண்டும் அழைத்தாள் கமலி. இல்லம்மா, நான் அங்க வந்துட்டு போறதெல்லாம் சரிதான், ஆனா அங்கேயே தங்குவது சரிப்பட்டு வராதுமா என கூறி அவளுடன் வர மறுத்து விட்டார். மாப்பிள்ளை கூப்பிட்டதற்கும் அதே பதில்தான் சொன்னார் வேலு. கமலி தன் அப்பாவை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தவே அவர் தன் பக்க நியாயத்தை கூறினார். அம்மாடி, உங்க அம்மாவை கைப்பிடித்த நாளிலிருந்து இன்று வரை யாரிடமும் தேவை என கை கட்டியோ கை நீட்டியோ நின்றதில்லை. இருக்கும் வரையில் உழைத்துதான் சாப்பிட வேண்டும் என்ற வைராக்கியமே என்னை இன்று வரை சொந்த காலில் நிற்க வைக்குது என்று சொல்லும் பொழுது, அப்பா இவ்வளவு நாள் எங்களுக்காக உழைச்சது போதும்பா, இந்த கொஞ்ச நாளாவது எங்களோடு இருந்து ஓய்வெடுங்கப்பா என்று விடாமல் வற்புறுத்தினாள் கமலி. அம்மாடி, இதுவரையிலும் யாரிடமும் கையேந்தாம வாழ பழகிட்டேன், இனிமேலும் அதை மாற்ற முடியாது. மேலும் பெண் கொடுத்த வீட்டுல வந்து தங்குவதெல்லாம் சுயமரியாதைக்கு ரொம்ப கேடுமா, அதனால நான் வரல, என்னை மன்னிச்சுக்கோ என்று சொன்னார். சரிம்மா, நீயும் மாப்பிள்ளையும் கிளம்புங்க, பசங்க படிப்பு வேற பாதிக்கும், ஏற்கனவே நாலஞ்சு நாள் லீவு போட்டு இங்கே தங்கிட்டீங்க, அதனால பசங்க ஸ்கூல் போகணும்ல என்று ஆதங்கப்பட்டார் வேலு. இப்படி சொன்னா என்னப்பா அர்த்தம்? நான் கேட்கும் போது எல்லாம் இல்லைன்னு சொல்லாம என்னுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றி வச்ச உங்களுக்கு நான் திரும்ப செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? எந்த காரணம் சொல்லாம வாங்கப்பா என்று விடாபடியாய் நின்றாள் கமலி. சொன்னா கேளுமா, உன் மனசு எனக்கு புரியாம இல்ல, இருந்தாலும் உன்னோட வந்து தங்கறதுக்கு எனக்கு மனசு ஒத்துக்கல. என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் இங்கேயே கிடந்து உழைக்கணுமா, அதான் என் ஆசை என்று வேலுவும் சளைக்காமல் அதே சமயம் அழுத்தமாகவும் தன் முடிவை சொன்னார். தன் அப்பாவிடம் பேசி ஜெயிக்க முடியாது என்பதை அறிந்த கமலி தன் ஊருக்கு செல்ல ரெடியானாள். வேலு அவசர அவசரமாக வீட்டுக்குள் சென்று கையில் கொஞ்சம் பணத்துடன் திரும்பி வந்தார். இந்தம்மா, இந்த காசை வச்சுக்கோ, இதை வச்சுக்கிட்டு பசங்களுக்கு தின்பண்டம் வாங்கி கொடு என்று கொடுத்தார். இதெல்லாம் எதுக்குப்பா, நீங்களே வச்சுக்கோங்க, நான் கூப்பிட்டா நீங்க வர மாட்டீங்க, இங்க தனியா தானே இருக்க போறீங்க, பிடிவாதம் பண்றீங்க, இந்த காசை நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவைப்படும் என்று சொன்னாள் கமலி. இல்லம்மா, உங்க அம்மா இருந்த வரைக்கும் சிறுவாட்டு காசு சேர்த்து வைப்பா, குழந்தைகள் வந்தா அதை கொடுக்கறதுக்காக அவ சேர்த்து வச்சதுதான் அந்த காசெல்லாம். அம்மாடி, என் சொந்த உழைப்புல கிடைச்ச காசுங்கிறதாலதான் என்னால இப்படி மனசார உனக்கு கொடுக்க முடியுது. இதுவே உன் கூட வந்து நான் தங்கிட்டா இப்படி தர முடியாதுமா என்னுடைய செலவுக்கு உன்கிட்ட கையேந்திர நிலைமை எனக்கு வந்துடும். அது அசிங்கம்னு நினைக்கல தாயே, இருந்தாலும் உழைக்க தெம்பு இருக்கும்போது உட்கார்ந்து தேய வேண்டாம்னு சொல்லி ஒரு பிடிவாதம் தான். பத்திரமா போயிட்டு வா தாயே, அடிக்கடி இங்க வந்து பார்க்கணும், புரியுதா என்று தன் மகளையும் மருமகனையும் தன் பேர குழந்தைகளையும் வழி அனுப்பி வைத்து கம்பீரமாக வீட்டுக்குள் வந்தார் வேலு. இந்த செய்தியை ஒரு சகோதரி அவர்கள் ஒரு கதை வடிவில போட்டிருக்காங்க. அதாவது என்னுடைய அப்பா எங்க அம்மா இறந்த பிறகு நான் எங்க வீட்டுக்கு வந்திருப்பான்னு சொல்லி பலமுறை எங்க அப்பாவை கூட்டு பார்த்தேன். ஆனா எங்க அப்பா இல்லப்பா, உடம்புல தெம்பு இருக்கும்போது நான் ஏன் வந்து அடுத்தவன் கையில நிக்கணும், அதனால என் உடம்புல தெம்பு இருக்கிறதையும் நான் உழைச்சி சாப்பிட்றேன்னு சொல்லி பிடிவாதமா இருந்துட்டாருன்னு சொல்லி தன்னுடைய அப்பாவை பற்றி இந்த செய்தியை போட்டிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்கள் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.